போனார். அங்கு ஒரு மடத்தை ஸ்தாபிச்சார். அதன் பிறகு பிரம்மபுரத்துக்கு வந்தார். பிரம்மபுரத்துக்கு மராட்டியில மசூர் என்று பெயர். அந்த பிரம்மபுரத்துக்கு வந்து அங்க ராமாயண சத்சங்கம் நடத்திட்டு இருக்கார். அங்க ஏற்கனவே ஒரு பழைய மடம் இருக்கு, பஜன மடம். அந்த பஜன மடத்தையே புதுப்பிச்சு அங்க ஒரு ஹனுமான பிரதிஷ்டை பண்ணணும்னு ஏற்பாடு பண்ணார். அந்த ஹனுமார புறப்பாடு பண்ணிட்டு சிரசு மேல ஒரு பரிவட்டம் கட்டிண்டு அதுக்கு மேல ஹனுமார தாங்கி அந்த பஜன மடத்தையே பிரதட்சணம் பண்ணிட்டு வரார், நாம சங்கீர்த்தனம் பண்ணிட்டு. அப்ப என்ன ஆறுது, ஒரு பெரிய மரம், அந்த மரத்தினுடைய கிளைகள்லாம் அப்படியே அந்த மடத்து மேல படர்ந்திருந்தது. அதனால பிரதட்சணம் பண்ணும் பொழுதே ரொம்ப கஷ்டப்பட்டு ஒரு குன்னி குறுகி உள்ள போய் பிரதட்சணம் பண்ற மாதிரி இருந்தது. நிறைய ஜனங்கள் வேற ஒவ்வொருத்தரா உள்ள போக வேண்டியிருந்தது பிரதட்சணத்துல. அப்போ சமர்த்த ராமதாசர் சொன்னார், மடத்து மேல வந்து படர்ந்திருக்கக்கூடிய கிளைகளை யாராவது வெட்டினா தேவலாம், அப்போ சுலபமா பிரதட்சணம் பண்றதுக்கு இடம் கிடைக்கும் என்று சாதாரணமா சொல்லிட்டு போனார். சமர்த்த சிஷ்யாள்லாம் எப்படிப்பட்டவான்னா, அவர் இது மாதிரி சொன்னார்னா அடுத்த முறை இங்க வரும் பொழுது அந்த பாதை தெளிவா இருக்கணும், கிளீனா இருக்கணும், சுத்தமா இருக்கணும், அது மாதிரி நினைக்கிறவா. ஏதோ சொன்னார் சொல்லட்டும், யாராவது பண்ணுவா அப்படின்னு இருக்க மாட்டாளாம். அப்பதான் அங்க அம்பாஜிங்கிற பையன் நின்னுட்டு இருந்தான். அந்த பையன் என்ன பண்ணா, சமர்த்த ராமதாசர் ஹனுமார புறப்பாடு பண்ணி கிளம்பி போன உடனே அங்க வந்து ஒரு கத்தியை எடுத்து அந்த கிளைய வெட்ட ஆரம்பிச்சான். கிளைய வெட்டும் பொழுதே எதிர்பாராத விதமா அந்த களை வந்து அம்பாஜி மேலேயே விழுந்துருத்து. அவனை தள்ளி பக்கத்துல ஒரு பெரிய பாதாள கிணறு, அந்த பாதாள கிணறுல களையோட கூட அந்த பையன் விழுந்துட்டான். பெரிய தண்ணீர், நிறைய ஜலம், அந்த ஜலத்துக்குள்ள களையோட விழுந்துட்டான். உள்ள போய் ஹனுமத் பிரதிஷ்டையெல்லாம் ஆச்சு, பஜனையெல்லாம் நடக்கிறது, எல்லாம் விசேஷமா நடந்துட்டு இருக்கு. சமர்த்த ராமதாசர் தன்னுடைய அறைக்குள்ள தியானத்துக்கு போயிட்டார். திடீர்னு இவா எல்லாருமா அம்பாஜி எங்க, அம்பாஜி எங்க, அம்பாஜி எங்கன்னு தேட ஆரம்பிச்சா. தேட ஆரம்பிச்சான்னா மரக்களைய காணும். அவளுக்கா ஒரு யூகம் வந்தது, அநேகமா இந்த கிணத்துலதான் இந்த கிளைய வெட்டுறேன்னா அவன் வெட்டுறேன்னு ஆரம்பிச்சது இவாளுக்கெல்லாம் தெரியும். இந்த கிளைய வெட்டுறேன்னு போய் அந்த களை இவன் மேலேயே விழுந்து அநேகமா அந்த கிணத்துல விழுந்திருப்பான்ங்கிறது அவளுக்கு புரிஞ்சது.
புரிஞ்ச உடனே அவளுக்கு திக்குச்சு போயிட்டா, என்ன ஆயிருக்குமோ ஏதா இருக்குமோ. கணத்தை வந்து எட்டி பார்த்தா ஒன்னும் தெரியல, ஏன்னா ஜலத்துக்குள்ள விழுந்தாச்சு. இந்த அம்பி எழுந்து வரத்துக்கு வாய்ப்பு இல்லை, ஏன்னா அவன் மேல அந்த களை இருக்கும், இது மாதிரி விழுந்து கிடக்கான், என்ன பண்றதுன்னு புரியல. உடனே கொஞ்ச நாழி கழிச்சு தியானம் கலைஞ்சு சமர்த்த ராமதாசர் வெளியில வரார். வெளியில வரும் பொழுது இவாள்லாம் சமர்த்த ராமதாசர் இடத்துல போய் என்ன ஆச்சுன்னு தெரியல, இந்த குழந்தை அப்படியே கணத்துல விழுந்துட்டான்னு தோன்றது, இந்த களையை வெட்டுறேன்னு போய் களையோட கூட அவன் உள்ள விழுந்துட்டான், என்ன பண்றதுன்னு புரியல, அநேகமா இத்தனை நேரம் போயிருப்பான் அப்படின்னு சொல்லும் பொழுதே சமர்த்த ராமதாசர் சொன்னார், போயிருக்க மாட்டானே, கட்டாயம் போயிருக்க மாட்டான் அப்படின்னு வேகமா அந்த கணத்தை நோக்கி ஓடி வந்தார். புடதி சுவாமி போலதி வச்சன அஜூனி துஜ அசே கல்யாண ஏரு புடதி வச்சன கிருபேச்சே நிகுணே ஆப்புல்யாகா. சமர்த்த ராமதாசர் அந்த கணத்துக்கிட்ட ஓடி வந்து இப்படி பார்த்தார். பார்த்து அப்பதான் முதல் முதல்ல அந்த அம்பாஜிய எப்படி கூப்பிடுறாருன்னா கல்யாணம் அப்படின்னு கூப்பிட்டாராம். கல்யாணம்னா கல்யாணமா இருக்கையா, மங்களமா இருக்கையான்னு அர்த்தம். என்னப்பா உள்ள மங்களமா இருக்கையா, கல்யாணம் அப்படின்னு கூப்பிட்டார். கூப்பிட்ட உடனே உள்ளேந்து ஒரு குரல் கேட்டது, கல்யாணம் தான், மங்களமாத்தான் இருக்கேன் என்கின்ற குரல் கேட்கறது. அத்தனை பேருக்கு ஒரு உற்சாகம் வந்து, நல்ல வேளை அம்பி இருக்கான் அப்படின்னு. ஏன்பா வெளியில வாப்பா என்று சொன்ன உடனேயே அந்த களைய புரட்டிண்டு உள்ளேந்து அந்த அம்பாஜி வெளியில வந்தானான். வந்து சமர்த்த ராமதாசரை நமஸ்காரம் பண்ணான். என்ன ஆச்சுப்பா ஏதாச்சுப்பான்னு கேட்ட உடனே அந்த அம்பி சொன்னா, குருநாதா, உள்ளுக்குள்ள ஸ்ரீ ராமரை தரிசனம் பண்ணிட்டு இருந்தேன். எந்த ராமச்சந்திர பிரபுவை தரிசனம் பண்றதுக்காக 12 வருஷங்கள் நீங்க தபசு பண்ணேளோ, அந்த ராமர் இவ்வளோ அனாயாசமாக அடியனுக்கு தரிசனம் கொடுத்தார். எதனால அப்படின்னு குரு பக்தியினால. இந்த குரு பக்தியினால ராமச்சந்திர பிரபுவனுடைய கிருபைக்கு பாத்திரமானேன் என்று அந்த அம்பி சொல்றான். சொன்ன உடனேயே கல்யாணம், அதிலிருந்து இந்த அம்பிக்கு கல்யாண கோஸ்வாமி என்ற பெயர் வந்தது. அம்பாஜி என்கின்ற பையனுக்கு கல்யாண கோஸ்வாமிங்கிற ஒரு திருநாமம் வந்தது. இந்த கல்யாண கோஸ்வாமி தான் ரொம்ப